நண்பர் செல்வப்பெருந்தகை எல்லா தலைவர்களோடும் மிகுந்த நல்லிணக்கத்தை வைத்திருக்கிறார். ஒரு நாள் பேசுவார், அடுத்த நாள் மட்டும் பேசுவார். என்னிடத்திலே பேசுவார், நண்பர் கிருஷ்ணசாமி இடத்திலே பேசுவார், இளங்கோ இடத்திலே பேசுவார், அடுத்த நாள் திருநாவுக்கரசிலே பேசுவார். அவர் பேசாத நாளே கிடையாது, தினம் பேசிட்டே இருப்பார். எல்லோரையும் ஒருங்கிணைக்கிறவராக அவர் இங்கே விலகிக் கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த காங்கிரஸ் நன்மையை மட்டும் முன்னிலைப்படுத்தி எனக்கு இந்த பொறுப்பு முக்கியமல்ல, இந்த பொறுப்பை நிரூபிப்பதற்கு உதவி செய்யுங்கள் என்று மட்டும் அவர் பேசுவார். அது மட்டுமல்ல, தலைவர் rahul gandhi அவர்கள் வைத்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியை இன்றைக்கு ஒரு புதிய தளத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். எடப்பாடியில 5ஆம் தேதி நவம்பர் என்று நினைக்கிறேன், சேலத்திலே கிராம கமிட்டி அமைப்பதற்கு தொடக்கி வைத்து வர வேண்டும், அங்கு ஏற்பாடு செய்து சொன்னார். நாங்கள் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைமையிலே அவர் தலைமையை வந்து ஏற்று அன்றைக்கு முதல் கட்டமாக கிராம கமிட்டிகளை மீள் உருவாக்கம் செய்வதற்கு ஒரு முயற்சியை அங்கே கொண்டோம். அடுத்து ஒரு மாதத்திலே நண்பர் பீட்டர் போஸ் அவர்களை தலைமையாக்கி இதை வேகமாக்குவதற்கும் இன்னும் சிறப்பாக்குவதற்கும் ஒரு முயற்சி எடுத்தார். அந்த முயற்சி நண்பர் பீட்டர் அவர்களும் அதற்கு இணைந்து தமிழ்நாடு காங்கிரஸ் நிர்வாகிகள் அத்தனை பேரும், தமிழ்நாட்டு காங்கிரஸ் மாவட்டங்கள் அத்தனை பேரும், தமிழ்நாட்டில் இருக்கிற வட்டார தலைவர்கள், நகரத் தலைவர்கள் அத்துணை செயல்பாட்டாளர்களையும் இன்றைக்கு இயக்க வைத்து இன்றைக்கு அவருடைய முதல் வெற்றியை தான் இங்கே நாம் இங்கே காண்கிறோம். நண்பர் முத்தழகன் அவர்கள் கொடுத்த புத்தகத்தை பார்த்தேன். அவரை பற்றி நல்லா தெரியும், இன்றைக்கல்ல 30 வருடங்களுக்கு மேல தெரியும். நல்ல செயல்பாட்டாளர், உரிமையோடு பேசக்கூடியவர், என்ன செய்தாலும் அதை சிறப்பாக செய்யக்கூடிய நல்ல தலைவர்களிலே அவரும் ஒருவர் என்பதை நான் மகிழ்ந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கட்டமைப்பினை உருவாக்கி இருக்கிற உங்களை வாழ்த்துகிறோம். தமிழகம் முழுவதும் இன்றைக்கு கடந்த 3 மாதங்களாக இந்த செயல்பாடுகள் நடந்த வண்ணம் இருக்கிறது. எல்லா இடங்களிலும் அதை பார்க்கிறோம். எல்லா நண்பர்களும் அதை பற்றி பேசுகிறார்கள். நாம் மட்டும் பேசவில்லை நண்பர்களே, நமக்கு எதிரே இருக்கிற கட்சிக்காரர்களை இன்றைக்கு பேசுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி என்ன இப்பொழுது புதிய வேகத்தோடு செயல்பட ஆரம்பித்திருக்கிறது, என்ன காரணம் கேட்கிறார்கள். தலைவர் காமராஜர் கட்சிய காங்கிரஸை அன்னை இந்திரா காந்தியும் பண்டித நேருவும் அண்ணன் காந்தியும் காட்டிய பாதையில், தலைவர் ராஜீவ் காந்தியும் சிந்திய ரத்தத்தில் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி எல்லா இடங்களிலும் புத்துணர்வு பெற்று மக்கள் நம்பிக்கையை பெறும் இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறதுலே என்ற சந்தேகம் வேண்டாம். ஆட்சியிலே இல்லை என்ற வருத்தம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆட்சியிலே நேரடியாக மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். ஒரு கட்சி இயங்க வேண்டும், ஒரு கட்சி செயல்பட வேண்டும், ஒரு கட்சி கட்டமைப்பு வேண்டும். வார்டு கமிட்டி, கிராம கமிட்டி என்று மக்களிடத்திலே பேசுகிற அளவுக்கு நண்பர்கள் அங்கே பயன்படுத்தப்பட வேண்டும். அதோடு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் எல்லோரையும் அரவணைக்கிற இந்த பண்பிலே தொடர வேண்டும் என்று நான் அவரை வாழ்த்துகிறேன். அவர்கள் நடத்துகிற இந்த சிறப்பான பயணம் மிகப்பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்பது சந்தேகமில்லை. தூற்றுவோர் தூட்டட்டும், போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றினாலும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செல்லுகிற பாதை நல்ல பாதை, நாணயமான பாதை. அன்னை சோனியா காந்தி ஆசி உங்களுக்கு இருக்கிறது. தலைவர் rahul gandhi உடைய நட்பும் ஆசி இருக்கிறது. தலைவர் கார்கே அவர்கள் உங்களை வாழ்த்திக் கொண்டிருப்பார். இந்த செயல்பாட்டின் மூலம் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த படிவங்களை பெறுவதற்கு தனி விழா நடத்தி அதை வாங்குங்கள். அந்த விழாக்கள் மூலம் நம்முடைய தோழமை கட்சிக்கு, நம்முடைய எதிர்கட்சிகளுக்கு காங்கிரசுடைய பலம் தெரியப்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு தொடங்கிய இந்த இயக்கம் போல தொடர்ந்து தமிழ்நாட்டிலே இது நடைபெற வேண்டும் என்று நான் விரும்புகிறோம். உங்களுக்கு நாங்கள் எல்லாம் எந்த பதவியும் எதிர்பார்த்து இல்லை. இங்கே நண்பர் கிருஷ்ணசாமி குறிப்பிட்டதை போல காங்கிரஸ் உயர வேண்டும், வாழ வேண்டும், காங்கிரஸ் வாழ்ந்தால் நாடு வாழும், இந்தியா வாழும் என்பதில் நம்பிக்கை கொண்டவர்கள் லட்சோப லட்சம் காங்கிரஸ் தொண்டர்களை உருவாக்கி காங்கிரஸை மீண்டும் பெருந்தலைவர் காமராஜ் காலத்துக்கு கொண்டு செல்வோம். அதே நேரத்தில் இன்னொன்றையும் நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழகத்திலே இந்தியா கூட்டணி கட்டமைப்பை மிக சிறப்பாக முறையிலே நண்பர் செல்வப்பெருந்தகை தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலினோடு இணைந்து பணியாற்றிக் கொள்வதன் மூலம்தான் தமிழ்நாட்டிலே 10 இடங்களிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்தியாவிலே 100 இடங்களிலே காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிலே 10 இடம் என்றால் எத்தனை சதவீதம்? 10%. கேரளாவிலே 15%. இந்த இரண்டு மாநிலங்களிலே மட்டும் இந்திய காங்கிரசுடைய 25% எம்பிக்களை நாம் பெற்றுக்கொள்ள மறந்துவிடக் கூடாது. நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், அரசியலில் சாதுரியம் வேண்டும், அரசு நிபுணத்துவம் வேண்டும். நம்முடைய கூட்டணியால் தான் முதல் முதலாக இந்தியாவிலே எந்த கட்சி தலைவரும் சொல்லாத போது தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல், தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தலைவர் rahul gandhi சென்னைக்கு வரவைத்து, அவருக்கே தெரியாது அன்றைக்கு எதற்கு அழைக்கிறார் என்று அழைத்தார். அன்னை சோனியா காந்தி அழைத்தார், கூடவே அவர்களும் வர வேண்டும் என்றார்கள். அந்த கூட்டத்திலே இன்னும் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கே தெரியாது அத்துணை அதிசயத்தை நிகழ்த்தி காட்டிய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் rahul gandhi தான் இந்தியாவுடைய பிரதமராக வர வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னார்கள். இன்றைக்கும் சொல்கிறேன், இந்திய கூட்டணியிலே பல பேர்கள் நம்ம விட்டு வெளியே போனாலும் கூட இந்தியாவிலே உறுதியாக தொடர்ந்து 20 ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழக தலைமை தலைவர் rahul gandhi க்கு பின்னாலே, காங்கிரசுக்கு பின்னாலே, காங்கிரசோடு இணைந்து பணியாற்றுவதை நாம் மறந்துவிடக் கூடாது. நாம் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வக்காலத்து வாங்கவில்லை, ஆனால் சில உண்மைகளை காங்கிரஸ் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் இந்த கூட்டணி பலப்படுத்தப்பட வேண்டும். சில இடங்களிலே நம்முடைய தோழர்கள் நம்மை விட்டு போயிருக்கலாம், ஆனால் மீண்டும் தலைவர் rahul gandhi யும் தலைவர் கார்கே அவர்களும் அந்த முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். அதை வெற்றிகரமாக செய்வார்கள். அந்த முயற்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் நண்பர்களும் நாமும் நம்முடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும். மீண்டும் மத்தியிலே காங்கிரஸ் எந்த காரணத்தை கொண்டும் ஆட்சிக்கு வர வேண்டிய மிக முக்கியமான காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அதை மறந்துவிடக் கூடாது. எப்பொழுது வேண்டுமானாலும் மத்திய அரசு கவிழ்ந்து போகும். அப்பொழுது யார் வர வேண்டும்? தலைவர் rahul gandhi வர வேண்டும் பிரதமராக என்று நம்முடைய கூட்டணி கட்சியை அரவணைக்கிற மிகப்பெரிய கடமை உங்களுக்கும் நமக்கும் இருக்கிறதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே நீங்கள் குறிப்பிட்டதை போல இது ஓராண்டு பதவி அல்ல. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தமிழ்நாட்டில் தொடர்ந்து உங்கள் பணியை ஆற்றுங்கள். நாங்கள் அத்தனை பேர் உங்களுக்கு பின்னாலே நிற்போம். தலைவர் rahul gandhi தலைவராகும் வரை நம்முடைய பயணம் ஓயக்கூடாது, உறங்கக்கூடாது என்று என்னுடைய அன்பினை தெரிவித்து அனைத்து காங்கிரஸ் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். குறிப்பாக நண்பர் செல்வ பெருந்தகைக்கு நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வணக்கம்.
நண்பர்களே, இந்த அறிபறியில் நம்மளுடைய மாவட்டத்தை சார்ந்த அருமையண்ணன் பட்டாபி, கணபதி, ஏவிஎம் ஷரீப், இங்கே நம்மை வாழ்த்த வந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள்.
அதே போல மயிலை அசோக், தமிழக காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற அருமை நண்பர் குமார், அண்ணன் தாம்பரம் நாராயணன், எனது அருமை நண்பர் தருமபுரி மோகன், பெனட் அவர்களும்.
ரைட், உட்காரு.
பைக் அங்க கூட
அகிலே ஏய் ஒயர் கொடுப்பா. சவுத் சென்னை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒயர் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நீ என்ன டென்ஷன் ஆகுறீங்க? அதுதான் நீ என்ன டென்ஷன் ஆனா அப்படி இப்படிதான் இருக்கும். அவ்வளவுதான் கேம். இதான் பாரு.
குமுதம் குமுதம்.
ஓ பர்பீஸ். நானே இறக்க போறேன்.
போதுமா? ஓகே ஓகே. இரு பா, நவரணுமே, நவர மாட்டேனே. ஏய், ஆள்ல இல்லப்பா, ஆள்ல இல்லப்பா, கீழே இருக்கு.
எல்லாம் பாரு, ஒன்னா ஒரு போய் பண்ண சசன் பண்ணாரு.
ஓகே விடுங்கம்மா, வாங்க.
பாய் ஒழுங்கா தானே வச்சுது.
இங்க மைக்கு.
ஆ
ரெண்டு மைக் இருக்கு.
காட்ட.
ரைட், போலாமா? விட்டுரு தம்பி, விடு. போலாங்களா? ரைட். இன்று கிராம சீரமைப்பு கமிட்டியின் பணியுடைய தொடர்ச்சியாக தென்சென்னை மாவட்டம் முழுவதும் தன்னுடைய 100% 3 சட்டமன்றங்களில கிராம கமிட்டி, நகர கமிட்டியை நியமித்து முழு அறிக்கையை தரவுகளோடு வெரிஃபிகேஷன் செய்து புகைப்படத்தோடு இன்று அளித்திருக்கிறார்கள். இன்று முதல் அவர்களுக்கு QR கோடுடன் உடைய அடையாள அட்டை அடிக்கும் பணி தொடங்கும். இன்னும் ஒரு சில தினங்களில் எங்களுடைய தலைவர்கள் அவர்களுக்கு அடையாள அட்டையை வழங்குவார்கள். தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய 1000 தலைவர் பெருமக்கள், பெருங்கோட்ட அமைப்பாளர்கள், நாடாளுமன்ற அமைப்பாளர்கள், சட்டமன்ற அமைப்பாளர்கள் தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். 40 விழுக்காடுக்கு மேல் ஒரு மாதத்தில் இந்த பணிகளை நிறைவு செய்திருக்கிறார்கள். தரவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது 2 மாதங்கள் பணி என்று ஏற்கனவே திட்டமிட்டிருந்தோம். ஆகவே இந்த மாத இறுதிக்குள் அனைத்தையும் முடிப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைவர் பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் ஜெகதீப் தன்கர், நம்முடைய மேதகு துணை குடியரசுத் தலைவர், அவர் சொல்லுகிறார், ஒரு பிராந்தியத்தை அழிக்க வேண்டுமென்றால் ஒரு மொழியை அழித்தால் போதும் என்று அவருடைய உரையிலே பேசியிருக்கிறார். அப்படி என்றால் மும்மொழி கொள்கை, தமிழை மெல்ல மெல்ல கொள்வது போன்ற கொள்கையுடைய பாஜக RSS உடைய கொள்கை முழக்கமாக துணை ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாரா? எப்படி ஒரு மொழியை அழைத்தால் ஒரு பிராந்தியத்தை அழிக்க முடியும் என்று சொல்லுகிறார்? அப்படி என்றால் பாஜகவும் RSSம் மோடி அரசும் மும்மொழி கொள்கையை கையில் எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், இவர்கள் மும்மொழி கொள்கையை எடுத்து வருவதற்கு காரணமே தமிழை அழிப்பதற்கான முன்னோட்டம். ஜவஹர்லால் நேரு எப்படி இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருக்கும் என்று சொன்னாரோ, அதை உறுதிப்படுத்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் சொன்னாரோ, அன்னை இந்திரா காந்தி அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்த YB Chavan அவர்கள் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கும், மாநில மத்திய கூட்டாட்சிக்கு இது மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கும் என்று உரையாற்றியிருக்கிறார். எங்கள் தலைவர் ராஜீவ்காந்தி காலத்திலிருந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் வரை இருமொழி கொள்கையில உறுதியாக இருந்தோம். இப்பொழுது மும்மொழி கொள்கையும் புதிய கல்விக் கொள்கையும் PMSTயிலும் கையொப்பமிட்டால்தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை அளிப்போம் என்று பள்ளி கல்வித்துறைக்கு தர்மேந்திர பிரதான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நவோதயா பள்ளிக்கூடங்களை காங்கிரஸ் பிரதமராக இருந்த நரசிம்மராவ் கொண்டு வரும்பொழுது ஒரு மாவட்டத்திற்கு 20 கோடி ரூபாய் அளிக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது வேண்டாம் என்று மறுதளித்தார்கள். காங்கிரஸ் பிரதமர் பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. எங்களுடைய ஆட்சியில தொடர்ந்து மாநில கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கி வந்தது. ஆனால் இப்பொழுது அராஜகம் செய்து மாநிலத்துடைய அரசியலை தலையிட்டுக் கொண்டிருக்கின்ற பாஜகவை வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணாமலை சொல்லுகிறார், நாங்கள் 100 விழுக்காடு பணம் கொடுத்து விட்டோம் என்று. அப்படி இருந்தால் அவர் வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா? திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த ஆண்டு காற்றாற்று வெள்ளம், பெருமழை, 100 ஆண்டுகள் காணாத மழை பெய்தது. நிவாரணம் அளிக்கிறேன் என்று சொன்னார்கள். ஏன் இதுவரை நிவாரணத்தை அளிக்கவில்லை? ஆகவே தமிழ்நாட்டை பாஜக புறக்கணிக்கிறது.
இதுதான் இன்று பள்ளி கல்வித்துறைக்கு அவர்களுக்கு உரிய தொகையை அளிக்க மாட்டோம் என்று இருமாப்போடு பாஜக அரசு சொல்லி வருகிறது.
இந்த யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் நேத்து நம்ம சிஎம்மும் லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க பிரைம் மினிஸ்டருக்கு. அதுக்கு வந்து யூனியன் மினிஸ்டர் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. இது எங்களால நாங்க வந்து புகற்ற நினைக்கல, ஹிந்திய நாங்க லாங்குவேஜா டிஸ்ட்ராய் பண்ண நினைக்கல, கண்டிப்பா நீங்க இதை ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பிரைம் மினிஸ்டர்.
அது மட்டும் இல்ல, அரசியல் செய்யறீங்கன்னு சொல்லியிருக்கார்.
ஆனா இதுல பாலிடிக்ஸ் மேக்சிமம் பண்றீங்க, இதை நீங்க உடனே அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆன்மீகத்தை அரசியலில் கலப்பதும், ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்வதும், கல்வியில் அரசியல் செய்வதும் பாஜகவுடைய தொடர் வாடிக்கை. மாண்பு முதலமைச்சரோ நாங்கள் யாரும் அரசியல் செய்யவில்லை. ஆண்டாண்டு காலமாக எப்படி இருமொழி கொள்கை இருந்ததோ அந்த இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த விட வேண்டும். இரண்டாவது, 6ஆம் வகுப்பில் விருப்ப பாடம் எடுக்க வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது. 6ஆம் வகுப்பில் 11 வயதில் ஒருவர் விருப்ப பாடத்தை எடுத்தால் என்ன சொல்ல வருகின்ற செய்தி, குலத்தொழிலை நீங்கள் செய்ய வேண்டும். தச்சு வேலை செய்பவர் தச்சு வேலை செய்ய வேண்டும், கருமார் வேலை செய்பவர் கருமார் வேலை செய்ய வேண்டும், சகதிகளை எடுத்தவர்கள் சகதிகளை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும் என்று குலத்தொழிலை புகுத்துவதற்கான முயற்சியில RSS உடைய சித்தாந்தத்தை பாஜக விதைக்க நினைக்கிறது. இதைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம்.
லீடர்ஸ்
ஏங்க, ஏற்கனவே இருமொழி கொள்கையில படிச்சவங்க, பழைய கல்வி கொள்கையில படிச்சவங்க தான் இன்னைக்கு நாசால மிகப்பெரிய விஞ்ஞானியா இருக்காங்க. கூகுள் பிச்சை போன்றவர்கள் இருக்காங்க. எவ்வளவோ அறிவுஜீவிகள் இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்காங்க. மும்மொழி கொள்கையை படித்தவர்களை பத்தி நாங்கள் குறை சொல்ல விரும்பல. ஆனா இருமொழி கொள்கை படித்தவர்கள் வெளி மாநிலங்களில் போயிட்டு சாதாரண வேலையை பார்க்கல. மும்மொழி கொள்கை படித்தவர்கள் தான் நம்ம மாநிலத்தில் வேலை பார்க்குறாங்க. ஆக இருமொழி கொள்கை என்பது உலகத்திற்கு வழிகாட்டுகின்ற மொழி. tamil மொழியை அழிப்பதற்காகத்தான் இவர்கள் சமஸ்கிருதத்தையும் இந்தியும் திரிப்பதற்கான முயற்சியை செய்கிறார்கள். எங்கள் குழந்தைகளுக்கு எது தேவையோ அதை அவர்கள் படிப்பார்கள், நீங்கள் திரிக்காதீர்கள் என்று தான் சொல்லுகிறோம்.
இல்ல காங்கிரஸ் திமுக சேர்ந்துதான் வந்து இதை வந்து தடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்க்குது அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டு அவங்க மட்டும் இல்ல.
நாங்க ஏங்க தடுக்கலைங்க. ஆண்டாண்டு காலமாக என்ன நடந்துட்டு வருது? இருமொழி கொள்கை தான் இருக்கு. EVK Sampath அவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் ஜவஹர்லால் நேரு கிட்ட போயிட்டு கடிதம் கொடுக்குறாங்க. எங்க திமுகவுடைய தலைவர் இருமொழி கொள்கையை நீங்கள் அறிவிக்க வேணும்னு. ஜவஹர்லால் நேரு அவங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி கடிதம் எழுதுறார், இருமொழி கொள்கை தொடரும்னு. அவரு பிரதமரா தமிழ்நாட்டை நேசிக்கும் பிரதமரா? இப்ப இருக்கிற மோடி தமிழ்நாட்டை நேசிக்கும் பிரதமரா? இதுதான் எங்களுடைய கேள்வி. லால் பகதூர் சாஸ்திரி நாடாளுமன்றத்தில் எங்கள் பண்டிட் ஜவஹர்லால் நேரு சொன்னதை பிரகடனப்படுத்தி நாங்கள் அதை நடைமுறையில கொண்டு வருவோம் என்று சொன்னார்.
கடைபிடிப்போம் சொன்னார், வாக்குறுதி அளித்தார். ஆனா உங்களுக்கு என்ன பிரச்சனை இன்னைக்கு? எல்லாத்துலயும் அரசியல், ஆன்மீகத்தில் அரசியல், கல்வியில அரசியல், தமிழ்நாட்டில் எல்லா தளங்களிலும் அரசியல், ஆளுநரே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் பாஜக.
இல்ல, பிரதமர் கடிதம் எழுதுவதே கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு. 2000 கோடி இழப்பு இல்ல, 5000 கோடி இழப்பு தமிழகத்துக்கு அப்படிங்கிறார்.
இல்ல, இதெல்லாம் மிரட்டல்ங்க. நாங்க வந்து இந்த தேசத்துடைய பிரதமருக்கு எழுதாம ட்ரம்ப்புக்கு எழுத முடியும்? ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் நான் சொல்ல முடியும்? அதை நாங்க சொல்ல மாட்டோம்.
டெப்டி சிஎம் ஒருமையில பேசியிருக்காரு அண்ணாமலை.
அநாகரத்தின் உச்சங்க அது, அநாகரத்தின் உச்சம். அவர் என்ன ஐபிஎஸ் படிச்சாரு? இந்தியன் பொய் சொல்லு சர்வீஸ் படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஐபிஎஸ் இந்தியன் போலீஸ் சர்வீஸ் கிடையாது, இந்தியா பொய் சொல்லும் சர்வீஸ். வந்தேரிகள் இவர்களெல்லாம் முதலமைச்சரை கெட் அவுட் என்று சொல்லுகிறார்கள் என்றால் யார் கெட் அவுட் ஆக போகிறார்கள் என்று 26 தேர்தலிலே தெரியும்.
கல்வியில வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வியில அரசியல் செஞ்சா மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய வரியை நிறுத்துவது ஒரு நொடி போதும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இல்லை, ஏறக்குறைய இன்றைய மூன்றாவது மாநிலமாக நாம் வரி செலுத்திட்டு இருக்கோம். ஜிஎஸ்டி ஏறக்குறைய 1,30,000 கோடியை செலுத்தியிருக்கோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை தானே நாங்கள் கேட்கிறோம். எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் கேட்கிறோம், அவங்க பணத்தை கேட்கல.
சார், தமிழ்நாடுல சார், தமிழ்நாடு மாவட்ட தலைவர்கள் வந்து டெல்லியில முகாமிட்டு இருக்காங்க.
இருக்கிற குறியீடு மறுபரிசீலனை செய்யுங்க.
25க்கு மேற்பட்டோர்னு சொல்றாங்க. உங்க மேல புகார் கொடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம உங்க மாநில தலைவரை மாத்தணுன்ற மாதிரி கோரிக்கை எல்லாம் வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் கிராம கமிட்டிகளை சீரமைக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். வேறு இருக்கும் பணி செய்யலை, சீரமைக்கும் பணி செஞ்சிட்டு இருக்கோம். இந்த கேள்விக்கெல்லாம் தலைவர்கள் பதில் சொல்லுவாங்க டெல்லியில இருந்து.
தன்னிச்சையா செயல்படுறீங்க, தன்னிச்சையா செயல்படுறீங்க, மாவட்ட தலைவர் ஆலோசனை கூட்டம் நடத்துறதுல தன்னிச்சையா செயல்படுறீங்க, அதனால மாத்தணும்னு சொல்லிட்டு புகார் கடிதம் கொடுத்ததா சொல்றாங்க.
இல்ல சார், தன்னிச்சையா செயல்படுறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு, தன்னிச்சையா செயல்படுறீங்க.
இப்போ இந்த கூட்டத்தை நடத்துவர் யாரு? எங்க எழுந்திருக்க முத்தழகன் எங்க? இவர் மாவட்ட தலைவர், இவர் தான் இந்த கூட்டத்தை நடத்துறாரு. எல்லா மாவட்ட தலைவர் நடத்துறாங்க. ஒரு சிலருக்கு எப்பவுமே சில பிரச்சனைகள் இருக்கும், அது சரி பண்ணுவாங்க டெல்லியில.
இல்ல எப்ப சார்?
யாருங்க? இது தென் சென்னை மாவட்டத்துடைய ஏற்பாடு கூட்டம்.
ஏற்பாடு.
சென்னையில் இருக்கிறவங்க கலந்துட்டு இருக்காங்க. இது மாநில செயற்குழு இல்லை. மாநில செயற்குழு கூட்டம் போது எல்லோரும் கலந்துக்குவாங்க.
சார், நீங்க திமுகவோட ஆட்சியை காமராஜர் ஆட்சின்னு குறிப்பிட்டது உங்களுக்கு வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்க மாதிரிலாம் தகவல் இருக்கு. மாணிக்கம் தாகூர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, எது காமராஜ்னு எதுன்னு யார் சொல்லணுன்றது இருக்குன்ற மாதிரிலாம் ட்வீட் இருந்தது.
ஏங்க, ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கை முழக்கம் திராவிட மாடல் ஆட்சி, காரல் மார்க்ஸ் ஆட்சி, பொது உடைமை கட்சிகளுடைய ஆட்சி, எல்லாரும் எங்களுக்கு எங்களுடைய கொள்கை முழக்கம் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் எங்கெங்கெல்லாம் நல்லாட்சி நடக்கிறதோ அதுவும் காமராஜருடைய ஆட்சி தான். ரைட், அது புரிதல் இல்லாமல் பேசுவாங்க.
ஏற்கனவே அமித்ஷா அவர்களுக்கும் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அறவழியில கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் கோயம்புத்தூரிலும் சென்னையிலும் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறோம். அதில் நாங்கள் எல்லோரும் தலைமையேற்று நடத்துவோம். ரைட். உள்ள பேசலாம் தலைவர், இருங்க. தலைவர் பேச போறாரு.